உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நன்றி. நல்லா தான் இருக்கு இந்த வேலை. ஜா கேனை ஒரு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறமா எப்போதுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் கரெக்டாக ஒரு ஆறு மணி தான் இருக்கும். ஏன்னா நம்ம அஞ்சு ஐம்பதுக்கே போயிட்டு கேனை எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து சேர கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயிருக்கலாம். இதே வயலுக்கு அதாவது கேந்தி ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ போட்டோம் கேந்தி பூவை பற்றி. கேந்தி பூ பார்த்திங்கன்னா நம்ம அதாவது விவசாயத்தில் நமக்கு நிறைய வகை இருக்குது. பயிர் வகைகளும் சரி, காய்கறி வகைகள் இந்த மாதிரியாக நம்ம வயலில் இந்த இடத்துல குறிப்பாக நம்ம வாழை கிழங்கு இந்த மாதிரியாக தான் நிறைய பயிர் வச்சுக்கிட்டே இருந்தோம். இந்த என் பின்னால் இருக்க இந்த சேமங்கிழங்கு தான். இப்படியா நம்ம வருஷம் வருஷம் பயிர் வைக்கும்போது பார்த்திங்கன்னா மண்ணோட வளம் குறையுது. அதுக்கப்புறமா போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வாழை போட்டிருந்தோம். இங்கே நட்டுக்கு இங்கேருந்து அங்கே வரைக்கும் இந்த தோட்டம் வரைக்குமே அந்த வாழை தெரியுத தோட்டம் வரைக்கும் இந்த ஆயிரம் வாழையிலையும் பார்த்திங்கன்னா நமக்கு அதாவது வெள்ளம் போயிட்டு நம்ம உரம் வச்ச நேரம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஆறுங்கிறதுனால இது மேலே இவ்வளோ தூரத்துக்கு வெள்ளம் ஏறி போயிட்டு அதுவும் நம்ம வீடியோவை போட்டிருந்தோம். இப்படியா பார்த்திங்கன்னா சரி இப்போ அந்த பன்றிகள் தொல்லை தாங்க முடியாமல் நம்ம கேந்திப்பூ இங்கே நம்ம கிராமத்தில் நிறைய பேர் கேந்திப்பூ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி பூவை பன்றிகள் சாப்பிடாது அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம கேந்திப்பூ போடுவோம்னு ஆசைப்பட்டு போட்டது. ஏன்னா அங்கே வருஷ வருஷமே நமக்கு நஷ்டமாகிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா விவசாயம் ஒன்றுமே பண்ண முடியாது. வாழைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா போன வருஷம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயே செலவு. இதில் நிறைய பன்றிகள் சேதமாக்கிட்டு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேந்திப்பூ போட்டோம். கேந்திப்பூ இப்போ நட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு நாளுக்குள்ளே தான் இருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம ரெண்டு அதாவது மருந்து பேரை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, அதனால் ஒன்றும் இல்லை. மோனாசில்லு ரெண்டு வாட்டி அடிச்சிட்டோம். காரணம் என்னென்னா அங்கே நர்சரியிலேருந்து நமக்கு நேரடியாக வரும். நேரடியாக வரும்போது பார்த்திங்கன்னா அதில் புழுக்கள் நம்ம திடீர்னு ஆர்டர் பண்ணியிருப்போம், மறுநாளே நமக்கு வந்துடும் கைக்கு. இப்படியா நம்ம திடீர்னு பார் வாங்கிட்டு அப்படியே வயலில் பார் வாங்கிட்டு ஆர்டர் பண்ணிட்டோம். அதில் உடனே நமக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐநூறு கன்று அனுப்பிட்டாங்க. அதில் ஒரு சில கன்றுகள் ஒரு சில கன்று இல்லை, நிறைய கன்றை புழு வெட்டுது. இங்கே ஏதோ இது நம்ம வய பக்கத்துலேயே இருக்க ஆறு தான் எங்கள் ஊர் ஆறு, கடனாநதி ஆறு. இங்கே நம்ம சொல்லியிருந்தோம் பன்றிகள் தொல்லை இருக்குன்னு. பன்றிகள் சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம தனியாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பன்றிகள்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது ஆள் கூட்டமாக இருந்தோம்னா ஒன்றும் செய்யாது. அதுவும் தனியாக இருந்து நம்மளும் தனியாக இருந்தோம் அப்படின்னா அதோட முரட்டு குணம், ஏற்கனவே விலங்குகளோட முரட்டு குணம் தான் நம்மளை தாக்க ட்ரை பண்ணும். அது கொஞ்சம் பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம மயில் ஆடுறதை கிட்டவே எடுக்குன்னு நினச்சோம்னா ஓடி போயிடுது. அந்த டேங்கில் என்ன ஆடிக்கிட்டு இருக்கு இப்போ. பன்றிகள் திடீர்னு தாக்கிட்டனாலும் ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா நம்ம தனியாக இருக்கிறதுனால. அது போக அங்கே தள்ளி ஒரு மயில் ஆடிக்கிட்டு இருக்கு. பேக் கேமராலேயே அவ்வளோவா தெரியாது, இந்த ஃப்ரண்ட் கேமரா அந்த ரெண்டாவது ஒரு தொட்டி இருக்கும் அங்கே. நம்ம ஜூம் போய் பார்த்தோம், அவ்வளோ தெளிவாக தெரியலை. சரி அப்படியே விட்டோம்னா டெய்லி பார்த்திங்கன்னா ஒரு பத்து பத்து கண்ணை அப்படியே கடித்து சாப்பிட்றது, இல்லை அப்படின்னா துண்டு துண்டாக வெட்டி போடுறது. அதுக்காக இப்போ ஒரு மருந்து, இது எதுன்னு தெரில, இங்கிலீஷில் எழுதியிருக்கு. அந்தளவுக்கு எனக்கு ஒன்றும் இங்கிலீஷ் படிக்க தெரியாது, சும்மா சொன்னேன். டிஏகேயூஎம்ஐ அப்படின்னு போட்டிருக்கு, என்ன மருந்தோ. சரி அதையும் நம்ம கைவசம் வாங்கி வச்சுருந்தோம், இன்றைக்கி அடிச்சு விட்ருவோம் அப்படின்னு தான் காலையிலே எட்டு வந்துட்டோம். மருந்து பொதுவாக பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு, ஏன்னா நைட்டில் தான் அந்த பூச்சியெல்லாம் வெளியே வரும். அப்புறம் காலையில் அப்படியே அந்த இலையை உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த டைமில் நம்ம மருந்து அடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நமக்கு ஒரு பதினெட்டு நாளைக்கு இந்த மருந்து அடிக்கிறதுனால நமக்கு ஒரு பதினெட்டு நாளைக்கு அடுத்து தொல்லை வராது. ஆனாலும் இப்போ நமக்கு ஸ்டார்டிங்னால தூருக்குள்ளேருந்து கடிச்சிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் மண்ணுக்குள்ளே இருக்க புழுவெட்டுன்னு நினைக்கிறேன், அதனால் தொடர்ந்து வருது. அது போக இந்த செடிகளும் இளஞ்செடி, அதனால் நம்ம பாதுகாக்கணும்னு. ஒன்று பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு அடிங்க, இல்லை அப்படின்னா வெயில் முடிஞ்சோடனே ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அப்படியே அந்த பூச்சியெல்லாம் வந்து அப்படியே உட்கார ஆரம்பிக்கும். இது நம்ம மூணாவது ஸ்ப்ரே பண்ணுதான், மூணாவது மருந்து. வயலில் போயிட்டு ரொம்ப நேரம் அங்கே தனியாக தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அங்கே அப்பா ஒரு ஆள் குளிச்சிக்கிட்டு இருக்காப்புல.
வயலில் போயிட்டு மற்றதை பார்ப்போம். இது வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கன்றுக்கு ஒரு டேங்குக்கு ஐம்பது மில்லி போட்டு அடிக்க போகிறோம். மொத்தமாக ரெண்டு டேங்குக்கு தான் மருந்து சொல்லி வாங்கியிருக்கோம். இதே விலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தான், முந்நூறுரூவா பக்கம் வந்துட்டு முந்நூறுரூவா இரநூத்தி இருபது ரூபா பக்கம் வந்துச்சு. நம்ம ரெண்டு மருந்து வாங்கியிருந்தோம், வெண்டைக்கு ஒன்று இதுக்கு ஒன்றுன்னு. அதுவும் இது கொஞ்சம் எஃபெக்ட் கூடுன மருந்து. இப்படி எஃபெக்ட் கூடுன மருந்துக்கு தான் இந்த மாதிரியா லேபிள் வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும், நம்ம எடுத்து படிச்சுக்கிட வேண்டியதான். இதை கடைசியாக படிச்சு விடுவோம். ஏன்னா கண்டிப்பாக இது அதிக பவர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எழுதியிருப்பாங்க. மாஸ்க்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு ஸ்பூன்லாம் வச்சுருக்கப்ப அளவுக்காக இருக்கும். இதை நம்ம என்ன செய்ய போகிறோம், ரெண்டு டேங்குக்கு ஒரு ரெண்டு கப்பு தண்ணியில் மொத்தமாக கரைச்சி அப்படியே அடிச்சு விட போகிறோம். இப்படி தான் இருக்கும் இந்த பவுட்ரு. அடிச்சுட்டு நான் அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு ஒரு ரெண்டு நாளில் சொல்லுதேன் உங்களுக்கு, ரெண்டு மூணு நாளில். இப்போ நம்ம மருந்து அடிக்க ஆரம்பிப்போம். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்போ மருந்து அடித்தாலும் அதாவது பார்த்திங்கன்னா இந்த கேனில் நம்ம ஏதாவது இந்த புல்லு படுத்த மருந்து இந்த மாதிரி ஏதாவது ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம்னா சிக்கலாயிரும். அதனால் அந்த ஓஸில் கொஞ்சம் இடையில வந்து தங்கி நிற்கும். அதெல்லாம் கொஞ்சம் எம்டி அந்த மாதிரியே அடிச்சு விட்டுறணும். முடிஞ்சால் கேனை ஒரு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறமா எப்போதுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த மருந்து பார்த்திங்கன்னா இந்த மிதக்கிற மாதிரி பொடி, அதாவது களைக்கொல்லி போடுவோமே அந்த மாதிரியாக தான் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு அளவு வச்சுக்கிட்டோம். மொத்தமாக ரெண்டு கப்பு, ரெண்டு கப்பை ஒரு கப்பு இந்த டேங்குக்கும் அடுத்த கப்பு ரெண்டாவது டேங்குக்கும் போட்டு அடிக்க போகிறோம். இந்த மாதிரியாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு அவங்க கொடுத்துருக்க அளவு அந்த ஸ்பூன்லாம் வச்சு அளந்துக்கிட்டு இருக்க முடியாது. ரெண்டு கப்பு தண்ணி மருந்து அப்புறம் அப்படியே கலந்துக்கிட்டு இந்த மாதிரியாக கலக்கி ஊற்றி அடிக்க வேண்டியதான். நம்ம வயலுக்கு போயிடும். ஒரு கப்பை ஊற்றி ரெடி பண்ணி வச்சிட்டோம். மருந்தை ரெடி பண்ணி மருந்தை கையோடையே தூக்கிட்டு வந்துட்டோம். திரும்ப நம்ம ஆற்றுக்கு தான் போக வேண்டியிருக்கு. கையோட கொண்டு வந்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது நாய் ஏதாவது குளிப்பாட்டை கூப்பிட்டுருவாங்க, அப்புறம் ஆடு மாடு வந்துடும். நம்ம கலந்து வச்சுருக்கத தட்டி விட்டு போயிடலாம். அதுக்காக தான் கையோட கொண்டு வந்துட்டோம். இங்கே நமக்கு நேரம் காலம் ரொம்ப முக்கியம். அதனால் மருந்து அடிக்கும்போது மறந்துடக்கூடாது. சூரிய ஒளி வரதுக்குள்ளேயே நம்ம அடிச்சிடணும்.
எல்லாமே இப்போ நேரம் பார்த்தா நம்ம பண்ணுவோம். இங்கே விவசாயம் மாத்திரம் அதில் இது இல்லை. ஏன்னா நமக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நேரம் சரியில்லைன்னா நம்ம கலந்து வச்சுருக்கத இந்த மாதிரி மிருகம் கூட தட்டி விட்டு போயிடலாம். அதனால் நம்ம கொஞ்சம் எப்போதும் இதுக்கு கணக்குக்கு நமக்கு ஒரு கப்பு நூறுரூவாய்க்கு மேலே வருது. அதனால் காசெல்லாம் சும்மா வராது. கடுமையாக கஷ்டப்பட்டால் மாத்திரம்தான் வரும். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க நம்ம வீடியோக்களை. இவ்வளோ தேங்காய் சமக்கிறது அது இதெல்லாம் காட்டுவோம். இருந்தாலும் இவங்க என்னடா விவசாயத்தில் நஷ்டமாங்க அப்படின்னா நஷ்டம் பெரும்பாலும் வராது. ஒரு சில நேரம் வரதான் செய்யும், தாங்கிக்கிடணும், அதெல்லாம் தப்பு இல்லை. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. விவசாயத்தில் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை, அதாவது தெரியாத விஷயங்களை நம்மளும் கேட்டு கேட்டு தான் பண்ணணும். அதனால் பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ ஸ்ப்ரே பண்ணதையும் கடையை காட்டுதேன். மறக்காமல் லைக்கை போட்டு விடுங்க. அப்புறம் ஆல் பட்டனை கொடுத்துக்கிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். புதுசாக தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன், நல்லா தான் இருக்குது. காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நமக்கு இந்த பவர் ஸ்ப்ரேயர் வந்தது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. நம்ம ரொம்ப நாளாக கை ஸ்ப்ரேயர் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ இது மூணாவது மருந்து தான் இந்த பவர் ஸ்ப்ரேயர் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். டெக்னாலஜி ஒவ்வொரு நாளும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த விவசாயத்துக்கும் சரி, நல்ல விஷயத்துக்காக நிறைய விஷயம் இந்த மாதிரியாக கண்டுபிடிச்சா நல்லது தான். இது வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு கொஞ்சம் நம்ம வேலைகளை மிச்சப்படுத்துது. அதுக்காண்டி எல்லாமே நம்ம எந்திரத்தை நம்பி இருக்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம வீடியோ எடுக்குது, விவசாய வேலைகள் பார்க்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குது. இப்படியா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எத்தனை பேருக்கு பிடிக்கும் பிடிக்காதுங்க எல்லாம் தெரியாது. பாருங்கள், அப்படியே என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாருக்குமே இது இது எனக்கெல்லாம் நிறைய தெரியாமலே பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ மத்தியானம் அந்த டைம்லாம் பார்க்கவே மாட்டேன். நான் பாட்டில் நமக்கு நேரம் இருக்க அந்த டயத்தில் வந்து அடிப்போம் அப்படிங்கிற மாதிரியாக நினச்சிக்கிட்டு இருந்த விஷயந்தான் இந்த மருந்து அடிக்குது. அப்படியே நிறைய கற்றுக்கிட்டோம். தெரியாத விஷயத்த நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அதிகாலையிலேயே வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம செய்கிற வேலை கண்டிப்பாக நமக்கு பிரயோஜனம் இல்லாமல் செஞ்சு புண்ணியம் இல்லை. அதனால் கற்றுக்கிட்டு செய்யுங்க. எல்லோரும் விவசாயம் பழகுங்க. இதை நம்ம அடிக்கடிக்க நிறைய பூச்சி வெளியே போகிறது பார்க்க முடியுது. ஏன்னா அதிகாலையில் தான் வந்து உட்காந்து மேய வருவாப்பில் வயிறு பசியோட.
தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்கள் ஆதரவை அள்ளி கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நன்றி. நல்லா தான் இருக்கு இந்த வேலை.